Hi friends, இப்போ நம்ம பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸில் மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
Artlist dot I O.
இந்த இடத்த பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட். இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Music licensing reimagined.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மூணு ஏக்கர் இடமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் செம்பட்டிக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோட்டுக்கு ரொம்ப அருகாமையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடமானது அமைஞ்சிருக்கு.
Artlist dot I O.
இந்த இடத்துல தண்ணீர் பற்றாக்குறையே இல்லை நமக்கு. பக்கத்துலேயே ஒரு கம்மாயும் மேலும் இந்த இடத்துலையே ஒரு போர் வசதியும் அமையப்பட்டிருக்கு. இபி வசதியும் நமக்கு அமைஞ்சிருக்கு.
Music licensing reimagined.
இது ஒரு வளமான செம்மண் பூமி. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டங்களில் வீடோ இல்லை இடமோ உங்களுக்கு வாங்கவோ இல்லை விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Artlist dot I O.
Thank you.